ஹாய் ஆல், இன்றைக்கி சம்மர் சீரீஸில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாய்க்குட்டிங்க வெயில் காலத்தில் ஃபுட் அதிகமாக எடுக்க மாட்டாங்க. அப்படி ஃபுட் அதிகமாக எடுக்காமல் இருக்கிறதுனால, ஒழுங்காக ரெகுலராக ஃபுட் சாப்பிடாம இருக்கிறதுனால வெயிட் வந்து ரொம்ப ரெடியூஸ்ட் ஆகிட்டே போகும். அப்போ நம்ம பெட் பேரண்ட் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், என்னடா சாப்பிடவே மாட்டேங்குது, எதை வச்சாலும் மூஞ்சி தூக்கி வச்சுருக்குதே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அது ஏன் சாப்பிடாம இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நம்மளே ஒரு மாதிரி டயர்டாக தான் இருப்போம் வெயில் காலத்தில். அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, ஏற்கனவே டயர்டாக இருப்பாங்க. அதுபோல் அவங்களுக்கு வந்து நாக்கு வழியாக தான் ஸ்வெட் ஆகும் அப்படிங்கிறதுனால ரொம்ப இளைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், என்ன அப்படி ரொம்ப டல்லாக இருப்பாங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலே நாய்க்குட்டிங்க சாப்பாடு சாப்பிட்றத நிப்பாட்டிடும். அதனால் அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சம்மர் மட்டும்தான். சம்மரில் மட்டும்தான் நாய்க்குட்டிங்க இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரிலாம் ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சம்மரில் வந்து சம்மரை ஓவர்டேக் பண்ணிவிட்டு அவங்க வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பெஸ்ட்டு ஃபுட்டுனா கேர்டு தான். தயிரை வந்து நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். கேர்டு என்ன பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே பாடி டெம்பரேச்சரை கூல் பண்ணிக்கிடும். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களோட உடம்பு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைஜஷனை வந்து கேர்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நம்ம தாராளமாக கேர்டு கொடுக்கலாம். இப்போது எங்கள் சில நாய்க்குட்டிங்க கேர்டு வந்து சாப்பிடும், சில நாய்க்குட்டிங்க சாப்பிடாதுங்க. இப்போ சுஷுகா வந்து தயிர் சாப்பிட மாட்டா, மீனாட்சிக்கு வந்து தயிர் சாதம் விரும்பி சாப்பிடுவாள். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எடுத்த உடனே நாய்க்குட்டிக்கு கேர்டை வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடு அப்படி சொன்னால் சாப்பிடாதுங்க. ஸோ நீங்கள் என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க, ரெடிமேடாக உங்களை ஃபுட்டு கொடுக்குறீங்களா, இல்லைனா வீட்டிலே ஹோம்மேட் ஃபுட் கொடுத்தாலுமே அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேர்டை வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ கேர்டை ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கேர்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும், சாப்பிடுவாங்க. ஒரு சமயத்தில் பார்த்திங்கன்னா கேர்டு ஒரு வாரம் நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் அதுவும் போரிங் ஆயிரும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு முட்டையை அவிச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி அதை வந்து ஃபுட்டில் விரவி கொடுக்கலாம். ஏன்னா ஆம்லேட்டை விட பாயில்டு எக் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், அதுக்கு சாப்பிடுவாங்க. ஆனால் என்னென்னா ரெண்டே ரெண்டு முட்டைக்கு மேலே கொடுக்காதீங்க. பெர் டே 2 எக்ஸ் தான் ஒரு டாகுக்கு கணக்கு, கொஞ்சம் பெரிய ப்ரீடு அப்படின்னா. அதுக்கு மேலே அதிகமாக நீங்கள் எக்கை கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா டயரியா மாதிரி வர ஆரம்பிக்கும். அதனால் எக்கையும் கொஞ்சம் நார்மலாகவே கொடுங்க. அது எக்கும் கொடுத்தாச்சு, கேர்டும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன கொடுக்கலாம், நம்மளுக்கே டெய்லி தயிர் போட்டாலும் போர் அடிக்கும், டெய்லி முட்டை மட்டும் சாப்பிட்டாலும் போர் அடிக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 100 கிராம் இல்லைன்னா ஒரு 150 கிராம் சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கனை நல்லா பாயில் பண்ணுங்கள். சிக்கனை மட்டுமே போடாமல் சிக்கனை நல்லா தண்ணி ஊற்றி பாயில் பண்ணுங்கள். ஒரு மணி நேரம், ஒரு முக்கால் மணி நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த சூப்பை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சூப்பை மட்டுமே நீங்கள் கொடுக்குற சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் எக்ஸஸ் ஆஃப் சூப் வந்துச்சா அதை வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். இல்லை என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா எப்பப்போ தேவைக்கு தக்கன மட்டும் சிக்கனை வந்து பாயில் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனையே நம்ம வந்து ஒரு ட்ரீட் மாதிரி கொடுக்கலாம், சிக்கன் சூப்பையே.
சிக்கன் சூப்பை நல்லா ஃப்ரீசரில் ட்ரேயில் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்பப்போ அது வெயில் அதிகமாக ஆகிடுச்சு, ஒரு 11 o'clock, 12 o'clock, 1 2 3 ஹையாக டெம்பரேச்சர் இருக்க சமயத்தில் ஒரு ஒரு அந்த சிக்கன் ட்ரீட்டையும் எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்குமா, ஃப்ரீசரில் வச்சதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் அந்த டயர்டு இல்லாமல் இருப்பாங்க, கொஞ்சம் கூலிங் ஆயிரும் உடம்பு, நல்லா இருப்பாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ரா சிக்கன் கொடுக்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சிக்கனை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நம்மளுக்கே தெரியும் சிக்கன் வந்து சூடு, நம்ம பாடி டெம்பரேச்சர் அதிகப்படுத்தும். அதனால் சிக்கனை வந்து கம்மி படுத்தி கொடுங்க. சிக்கன் அதிகளவு சூடு அப்படிங்கிறதுனால கம்மியாகவே கொடுங்க. ஏன்னா நம்ம சூப் வச்சு குடிக்கும் போது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் 150 கிராம் அந்த மாதிரி தான் கொடுக்குறதுனால அதுக்கு ரொம்ப ஹீட் ஆகாது. ராவாக கொடுக்கும்போது அதிகமாக கொடுப்போம். அதனால் சிக்கனை தவிர்த்து மீட் அந்த மாதிரி கொடுங்க.